ஜேர்னி ஆஃப் லைஃப், வாழ்க்கை பயணம் என்ற குழுமத்தினூடாக ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறார். ஹுஃப், காலிலே ஹுஃப் என்று சொல்லக்கூடிய காலுறையை அணியக்கூடிய ஒருத்தர் எத்தனை நாளைக்கு அந்த காலுறையை பயன்படுத்தலாம் என்ற ஐயத்தை எழுப்பியிருக்கிறார். அன்புக்குரிய சகோதரி அவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஒரு சலுகையை அடிப்படையாக கொண்ட நிறைய விடயங்களில் மனிதனுடைய சுபாவங்களை அறிந்து அவைகளுக்கு ஏற்றவாறு சட்டங்களை தளர்த்தியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அல் மஷக்கா தஜ்லிபு தைசீர் என்று சொல்லுவார்கள். சிரமம் என்பது இலகுவை கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது மார்க்கத்திலே சில கட்டங்களில் சிரமம் என்று வருகின்ற பொழுது அல்லாஹு தாலா அடியார்களுக்கு இலகுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக சில சட்டங்களை இலகுபடுத்துகிறான். அந்த வகையில் தான் இந்த ஹுஃப் என்று சொல்லக்கூடிய காலுறை அணியக்கூடியது. எனவே அல் மஸ் அலல் ஹுஃபைன், அதாவது காலுறையின் மீது நீரினால் தடவுதல், நீரை தொட்டு தடவுறது. இந்த விடயத்தை பொறுத்தவரையிலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய செய்தி முஸ்லீம், சஹி முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா தவல்லா சொன்னார்கள், நீங்கள் ஒரு தவல்லா அஹதுக்கும், உங்களிலே ஒருத்தர் உதுவெடுத்தால் அவர் ஃபலபிச ஹுஃபைஹி, தன்னுடைய இரண்டு கால் உரையையும் அவர் அணிந்து கொண்டால் ஃபல் எம்சஹ் அலைஹிமா, அந்த ரெண்டின் மீது அவர் தடவி கொள்ளட்டும். அப்போ ஏற்கனவே முதலாவது ரெண்டு சுத்தங்களையும் அவர் செய்திருக்க வேண்டும். அதாவது பெருந்தொடக்கிலிருந்து, அதாவது பெருந்தொடக்கு என்றால் குளிப்பு கடமையான அந்த நிலையிலிருந்து அவர் விடுபட்டிருக்க வேண்டும். அடுத்து சிறு தொடக்கு, அதாவது உதவு செய்யக்கூடிய அந்த சுத்தம், அந்த உதுவும் செய்திருக்க வேண்டும். அப்போ அவர் ஹுஃப் அணிகிறதுக்கு முன்னால் இந்த ரெண்டிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அதற்கு பிறகு இப்போ ஒருத்தர் குளிப்பு இருந்தால் குளிப்பை நிறைவேற்றி உதுவையும் நிறைவேற்றி விட்டால் அதற்கு பிறகு அவர் ஹுஃப் அணிகிறார் என்று சொன்னால், ஹுஃப் காலுறை அணிகிறார் என்றால் அவர் என்ன செய்து கொள்ளலாம்? அதற்கு பிறகு மலசலம் கழிக்கிறார் என்றால் அது அந்த மலசலம் எப்பொழுது கழிக்கிறாரோ அப்பொழுதிலிருந்து அதனுடைய காலம் ஆரம்பமாகும். இப்போ உதாரணமாக காலையில் ஒரு 10 மணிக்கு நீங்கள் உதுவெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் ரெண்டு தொடக்கிலிருந்தும் நீங்கி அழகான முறையில் ஹுஃபை அணிந்து கொள்கிறீர்கள். ஹுஃபை பொறுத்தவரையில் அதை நாங்கள் காலுக்கு போடக்கூடிய சொக்ஸையும் ஹுஃப் என்று சொல்லலாம். அதை நாங்கள் ஹுஃபுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். எனவே அதுக்கு பிறகு நீங்கள் ஹுஃபை அணிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய அந்த அந்த ஹுஃப் அணிந்தனுடைய காலம் எப்பொழுது ஆரம்பமாகும், அதற்கு பிறகு நீங்கள் பாத்ரூம் ஒன் லைட் ஒன் டாய்லெட்டோ அல்லது ரெண்டுக்கோ போகிறீர்கள் என்றால் அதற்கு பிறகு நீங்கள் வுது செய்கின்ற பொழுது மேலால் அதாவது தண்ணீரை தொட்டு நம்ம மேல் காலுடைய மேல்புறத்திலே தடவிக்கொள்வது. ரெண்டு கையிலே நீரை தொட்டு வலது காலில் வலது கையையும் இடது காலில் இடது கையாலையும் தடவி விடுறது. இதற்குத்தான் அதாவது மஸ்ஸுல் ஹுஃபைன், மஸ் அலல் ஹுஃபைன் என்று சொல்லுவார்கள். இதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளோ காலம் செய்யலாம் என்று சொல்லுகின்ற பொழுது, எம்சஹுல் முகீமு யௌமன் வலைலா, ஒரு பகலும் ஒரு இரவும் ஒரு ஊரில் இருப்பவர் செய்து கொள்வார். வல் முசாஃபிரு சலாசன் லயாலியஹா, ஒரு பிரயாணியை பொறுத்தவரையில் இரவு பகல் 3 நாட்கள் அவர் என்ன செய்வார்? இந்த மஸ்ஹல் அல் ஹுஃபைன், காலுறை மீது தடவிக்கொள்கின்ற ஹுஃபுடைய சட்டத்தை எடுத்துக்கொள்வார் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அந்த ஹுஃபை பொறுத்தவரையிலே அது நஜீஸை விட்டு சுத்தமானதாக இருக்க வேண்டும் என்பதையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுகளிலே சஃப்வான் இப்னு அஸ்ஸால் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழருடைய செய்தியிலே சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நாங்கள் அதை சுத்தமான நிலையிலே அதை போட்டுக்கொண்டோம் என்று சொன்னால் எவ்வளோ காலம் என்றால், அந்த காலம் என்கிறது அந்த நான் சொன்ன மாதிரி நாங்கள் அணிந்து எப்பொழுது அதற்கு பிறகு அணிந்ததற்கு பிறகு எப்பொழுது நாங்கள் ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகிறோமோ, போனதுக்கு பிறகு நாங்கள் உதுவெடுக்கின்ற பொழுது அதை நாங்கள் தடவுவோம் அல்லவா, அதுதான் அதிலிருந்து தான் நீங்கள் நேரத்தை பார்க்கணும். நீங்கள் காலையில் ஹுஃபை அணிகிறீர்கள், ஆனால் உங்களுக்கு எப்போ பாத்ரூம் தேவைப்படுது, ஒரு லுகர் டைம் தான் தேவைப்படுதுன்னு சொல்லி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ அந்த நேரத்திலேருந்து அதனுடைய அந்த நாள் நேரம் ஆரம்பமாகும். அந்த நேரத்திலேருந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ ஊரில் இருந்தால் அதிலிருந்து நீங்கள் 24 மணித்தியாலம் உதாரணத்துக்கு ஒரு நாள் இரவும் பகலும் பார்த்துட்டு நீங்கள் <clears throat> மசூ செய்து கொள்ள முடியும். அதே போன்று <clears throat> பிரயாணமாக இருந்தால் 3 நாள். அதில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகம், அதை கலட்டினா என்ன நடக்கும், கலட்டத்தானே செய்வோம் காலுரையை அப்படின்னு சொல்லி. காலுரையை கலட்டினா அந்த சட்டம் உடைஞ்சிரும். அதாவது அந்த காலுறை இருக்கும், காலுரையை நீங்கள் அணிந்த நிலையில் இருக்கும்போது தான் அந்த காலுடைய சட்டம் வரும். காலுரையை நீங்கள் எப்போ கலட்டுறீங்களோ அந்த சட்டம் நீங்கிவிடும். எனவே நீங்கள் கலட்டினால் இப்போ திரும்பியும் என்ன, நீங்கள் ரெண்டு சுத்தத்தோடு இருக்கின்ற நிலையில் திரும்ப அந்த காலுறை அணிந்தால் அணிந்து கொள்ள முடியும். அணிந்து கொண்டு திரும்ப அதிலிருந்து உங்களுடைய காலத்தை நீங்கள் திரும்ப டாய்லெட்டுக்கு போனாலோ ஒன் பாத்ரூம் போனாலோ நீங்கள் <clears throat> என்ன செய்யலாம், அதுக்கு பிறகு அதிலிருந்து அதனுடைய காலத்தை பார்த்து ஒரு நாள் என்று எடுத்துக்கொள்ள முடியும். எனவே அதனுடைய எப்போ நீங்கள் கலட்டுறீங்களோ கலட்டினா அதனுடைய அந்த ஹுஃபுடைய அந்த சட்டம் இல்லாமல் போய்விடும். எனவே அதை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், கலட்டக்கூடாது என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். எனவே அது தோலில் தான் இருக்கணுன்ற தேவை கிடையாது.
நாங்கள் அதை இந்த சொக்ஸ் போன்றவற்றின் மூலமாகவும் நாங்கள் பயன்படுத்திக்கலாம். காலிலே நாங்கள் சொக்ஸும், அதாவது சொக்ஸும் போட்டு அதுக்கு மேலால் ஷூவும் போட்டுக்கிறோம்னா அதுக்கு மேலால் தடவி கொள்ளலாம். ஷூவை கலட்ட ஒன்று கட்டாயம் இல்லை என்கிறதையும் இதில் கவனத்தில் கொள்ளுங்கள். இதுதான் அதுக்குரிய சுருக்கமான சட்டமாக இருக்கிறது. அல்லாஹ்வே மிக அறிந்தவனாக இருக்கிறான்.